இருந்தாலும் கூட மாற்றங்கள் இல்லை, ஆனால் கடிவாளங்கள் இருக்கின்றன.
கடிவாளம் எங்கே இருக்கு? இவருக்கு வீட்டில் கொண்டு வச்சிருக்காரு, எங்கள் வீட்டில் பூட்டி வைக்க சொல்லுங்க கடிவாளத்தை. சார், அவங்களுக்கு வந்து அதாவது இரநூத்தி நாற்பது இடங்கள் பாஜக வெற்றி பெற்றிருக்கு, இரநூத்தி நாற்பது. அதே மாதிரி கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள்ல வந்து பாஜக அணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. தேவை வந்து மெஜாரிட்டிக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் தேவை. அதை தாண்டி இன்னொரு இருபது சீட்டு அதிகமாக தான் இருக்குது. கடிவாளம் எங்கே இருக்குது? எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவங்க எண்ணிக்கை இல்லை, எதிர்கட்சியில் இருக்கவங்க இன்னைக்கு இப்போ இன்ன இந்த நிமிஷத்தில் நீங்கள் வந்து பாஜகவுக்கு வாரீங்களான்னு ஒரு ஃபோன் மட்டும் போட்டால் போதும், கோபாலபுரத்துக்கு முடிஞ்சு போச்சு. திமுக நாங்களும் வந்துடும் சொல்லி ஓடி போயிடுவாங்க, அவ்வளோதானே. இல்லை என்ன கடிவாளம் இங்கே கிடக்கு அங்கே கிடக்குன்ட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து என்ன நப்பாசம் என்ன பண்ணாங்கன்னா, சந்திரபாபு நாயுடும் நிதின் ஒரு நிதிஷ்குமாரும் ரெண்டு பேரும் பாஜக அணியிலிருந்து அப்படியே அணி தாவிடுவாங்க. ஓட்டு எண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க போயிடுவாங்கன்ட்டாங்க. அப்படி உட்காந்துட்டு சென்னையில் உட்காந்துட்டு பேசிட்டு பாடம் நடத்திட்டு நடந்தாங்க. அவங்க போகலை. அப்புறம் சொன்னாங்க, இல்லை இல்லை அவர் சபாநாயகர் இதை கேட்குறாரு சந்திரபாபு நாயுடு, இல்லை இல்லை வெளியுறவுத்துறையை கேட்குறாரு, அப்புறம் வந்து நிதித்துறையை கேட்குறாரு, அப்புறம் உள்துறையை கேட்குறாரு, அப்புறம் வந்து எப்படி முக்கியமான இது எல்லாமே அவர் கேட்குறாரு சந்திரபாபு இப்படின்னு இஷ்டத்துக்கு கதை அளந்து விட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் பேசி முடிச்சாங்க. இப்போ கடைசியில் வந்து அங்கே இப்போ அமைச்சர் இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் அந்த இலாகாக்கள் என்ன அறிவிக்கல. ஆனால் முக்கியமான இலாகாக்கள் பாஜகவில் தான் இருக்குங்கிறத டாப் டென்னில் வந்து நேற்றுக்கு அதில் பதவி ஏற்கும் போதே எல்லாத்துக்கும் அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மோடியினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு அதில் போகிறது தான் நல்லதுங்கிறத சந்திரபாபு நாயுடு அவருக்கு மாநிலத்தை டெவலப் பண்ணும். உண்மையான ஒரு விஷயம் தானே தெரியுமா? மோடி அவர்களுக்கு வந்து மறுபடியும் ஆதரவு அவருக்கு தான் இருக்குது. அவர் தான் பிரதமராக மறுபடியும் இருக்க போறாருன்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பை வந்து வெளியிட்ட உடனேயே வந்து பங்கு சந்தை எக்கு தப்ப வரலாற்று காணாத அளவுக்கு உயர்ந்தது. அப்படியே டப்புன்னு டாப் கியர்ல மேலே ஏ எகிரி குதிச்சது. ஆனா ஓட்டு எண்ணிக்கையில மோடி வந்து வெற்றியை தனி மெஜாரிட்டி கிடைக்கல பாஜக அணிக்கு அப்படின்னு சொன்ன உடனே பா பாதாளத்துல போய் விழுந்துட்டு முப்பத்தி ஆறா முப்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கே அதை வந்து பங்கு வீழ்ச்சி கண்டது. என்ன காரணம்? இந்த பப்பு வந்து த அந்த நாட்டுக்கு தலைவராக வந்தாங்கன்னா நாடு விளங்காது, எவனும் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்கிறத அப்பட்டமா வெளிப்படையாக தெரிஞ்சா இல்லையா? இதுதான் உண்மை. பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருந்து மத்தியில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் இருந்தால் மட்டும்தான் தமிழகத்துக்கே இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இங்கேயே வந்து முதலீடு வரணும்னா மோடி அங்கே ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்சியை உருவாக்கி வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். நான் இந்தியாவில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை உள்ள ஆட்சி தான், கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் ஸ்திரமாக தான் இருக்குங்கிறத உறுதிப்படுத்தினாதான் அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருவான்.
இருந்தாலும் கூட மாற்றங்கள் இல்லை, ஆனால் கடிவாளங்கள் இருக்கின்றன.
கடிவாளம் எங்கே இருக்கு? இவருக்கு வீட்டில் கொண்டு வச்சிருக்காரு, எங்கள் வீட்டில் பூட்டி வைக்க சொல்லுங்க கடிவாளத்தை. சார், அவங்களுக்கு வந்து அதாவது இரநூத்தி நாற்பது இடங்கள் பாஜக வெற்றி பெற்றிருக்கு, இரநூத்தி நாற்பது. அதே மாதிரி கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள்ல வந்து பாஜக அணி தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றது. தேவை வந்து மெஜாரிட்டிக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் தேவை. அதை தாண்டி இன்னொரு இருபது சீட்டு அதிகமாக தான் இருக்குது. கடிவாளம் எங்கே இருக்குது? எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவங்க எண்ணிக்கை இல்லை. எதிர்கட்சியில் இருக்கவங்க இன்னைக்கு இப்போ இன்ன இந்த நிமிஷத்தில் நீங்கள் வந்து பாஜகவுக்கு வாரீங்களான்னு ஒரு ஃபோன் மட்டும் போட்டால் போதும், கோபாலபுரத்துக்கு முடிஞ்சு போச்சு. திமுக நாங்களும் வந்துடும் சொல்லி ஓடி போயிடுவாங்க, அவ்வளோதானே. இல்லை என்ன கடிவாளம் இங்கே கிடக்கு அங்கே கிடக்குன்ட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து என்ன நப்பாசம் என்ன பண்ணாங்கன்னா, சந்திரபாபு நாயுடும் நிதின் ஒரு நிதிஷ்குமாரும் ரெண்டு பேரும் பாஜக அணியிலிருந்து அப்படியே அணி தாவிடுவாங்க. ஓட்டு எண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க போயிடுவாங்கன்ட்டாங்க. அப்படி உட்காந்துட்டு சென்னையில் உட்காந்துட்டு பேசிட்டு பாடம் நடத்திட்டு நடந்தாங்க. அவங்க போகலை. அப்புறம் சொன்னாங்க, இல்லை இல்லை அவர் சபாநாயகர் இதை கேட்குறாரு சந்திரபாபு நாயுடு, இல்லை இல்லை வெளியுறவுத்துறையை கேட்குறாரு, அப்புறம் வந்து நிதித்துறையை கேட்குறாரு, அப்புறம் உள்துறையை கேட்குறாரு, அப்புறம் வந்து எப்படி முக்கியமான இதை எல்லாமே அவர் கேட்குறாரு சந்திரபாபு இப்படின்னு இஷ்டத்துக்கு கதை அளந்து விட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் பேசி முடித்தாங்க. இப்போ கடைசியில் வந்து அங்கே இப்போ அமைச்சர்கள் இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் அந்த இலாகாக்கள் என்ன அறிவிக்கல. ஆனால் முக்கியமான இலாகாக்கள் பாஜகவில் தான் இருக்குங்கிறத டாப் டென்னில் வந்து நேற்றுக்கு அதில் பதவி ஏற்கும்போதே எல்லாத்துக்கும் அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மோடியினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு அதில் போகிறது தான் நல்லதுங்கிறத சந்திரபாபு நாயுடு அவருக்கு மாநிலத்தை டெவலப் பண்ணும். உண்மையான ஒரு விஷயம் தானே தெரியுமா? மோடி அவர்களுக்கு வந்து மறுபடியும் ஆதரவு அவருக்கு தான் இருக்குது. அவர் தான் பிரதமராக மறுபடியும் இருக்க போறாருன்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பை வந்து வெளியிட்ட உடனேயே வந்து பங்கு சந்தை எக்கு தப்ப வரலாற்று காணாத அளவுக்கு உயர்ந்தது. அப்படியே டப்புன்னு டாப் கியர்ல மேலே ஏ எகிரி குதிச்சது. ஆனால் ஓட்டு எண்ணிக்கையில் மோடி வந்து வெற்றியை தனி மெஜாரிட்டி கிடைக்கல பாஜக அணிக்கு அப்படின்னு சொன்ன உடனே பா பாதாளத்தில் போய் விழுந்துட்டு முப்பத்தி ஆறா முப்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கே அதை வந்து பங்கு வீழ்ச்சி கண்டது. என்ன காரணம்? இந்த பப்பு வந்து த அந்த நாட்டுக்கு தலைவராக வந்தாங்கன்னா நாடு விளங்காது, எவனும் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்கிறத அப்பட்டமா வெளிப்படையாக தெரிஞ்சா இல்லையா? இதுதான் உண்மை. பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருந்து மத்தியில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் இருந்தால் மட்டும்தான் தமிழகத்துக்கே இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இங்கேயே வந்து முதலீடு வரணும்னா மோடி அங்கே ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்சியை உருவாக்கி வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். நான் இந்தியாவில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை உள்ள ஆட்சி தான், கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் ஸ்திரமாக தான் இருக்குங்கிறத உறுதிப்படுத்தினாதான் அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருவான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.